அவர் தன்னை எம்ஜிஆராக கருதி அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை குறி வைக்கிறாரே தவிர அவர் வந்து கூட்டணியை குறி வைக்கல.
நான் தான் அதிமுகன்றார்.
2026 தேர்தல் என்பது என்னை கேட்டால் தேர்தலே நடத்த தேவையில்லை, அந்த அளவுக்கு திமுகவுக்கு சாதகமாக. எதிர் முகாம் என்பது வலிமை படைத்ததாகவே இல்லை. எல்லா பயவுள்ளைக்குமே 10% கீழே தான் வாக்கு வங்கிங்கிற நிலைமை உருவாயிடுச்சு.
இல்ல, நீங்க சொல்றது வந்து இன்றைய சூழல்ல, இன்னைக்கு அரசியல் சூழல்ல சொல்றீங்க இல்லையா?
ஏன் நாளைக்கு என்ன அப்படியே நாளைக்கு எப்படி கொம்பு முளைச்சிருமாங்கிறீங்களா? ஒருத்தனுமே தேற மாட்டான்.
சார், விஜய வந்து ஒரு கடைக்கோடி மனிதருக்கும் தெரியும்ல, தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே தெரியுமே.
ஆமா தெரியும், நடிகனாக தெரியும்.
அதை விட ஒரு பெரிய அடையாளம் என்ன சார் வேணும்?
இல்லைங்க, நடிகனாக அவரை எல்லாருக்கும் அடையாளம் தெரியும். இப்போ சிவாஜி கணேசனை தெரியாதா? கமலஹாசனை தெரியாதா? கருத்து முரண்பாடுகள் வந்த போதும் கூட கூட்டணியில் நீடிக்கிறேன் என்று திருமாவளவன் ஏன் சொல்றாரு? இந்த கூட்டணிக்கு மட்டும்தான் நம்பகத்தன்மை இருக்குங்கிறனாலதான் சொல்றாரு. இவங்களை நம்பி போக முடியாது. போனோம்னா எந்த வழியில், அதாவது இந்த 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 வண்டி எங்கே பஞ்சராகும் தெரியாத ஒரு வண்டியில எதுக்கு நம்ம ஏறணும்? கஸ்தூரி கைது செய்யப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசுக்கு நான் பாராட்டு. அதெல்லாம் முதல்ல தெரியாது அவங்களுக்கு. இப்போ குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு, நான் சிங்கிள் மதரு அப்படின்னு கோர்ட்டில் சொல்ல தெரியுதுல்ல.
திமுகவின் வாடகை வாய்கள் என்ன எப்படி எல்லாம் பேசுறாங்க, அவங்க மேல நடவடிக்கை பாயுமா?
ஏங்க, சீமானே வாடகை வாய்தாங்க. அப்ப சீமானிடமிருந்து வந்த தொடர்ச்சி தானே கஸ்தூரியினுடைய பேச்சு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு. அதே மாதிரி தனிப்பெரும்பான்மை பெற்றுதான் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் இலக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சமீப காலமாக வந்து தவெகவும் அதிமுகவும் கூட்டணி வைப்பாங்க, சீட்டெல்லாம் கூட பேசி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்துச்சு. இந்த சமயத்தில் ஒரு விளக்கமாக வந்து புஸ்ஸி ஆனந்தோட அந்த அறிக்கை இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதிமுக தரப்புல கூட சமீப காலமாக வந்து கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட எடப்பாடி பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் இந்த அறிவிப்பு வந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அவர்கள் மாநாட்டில் அதிமுக குறித்து விமர்சிக்காமல் விட்ட அந்த வெற்றிடத்தை பல பேர் தங்கள் யூகங்களால் நிரப்பிக் கொண்டார்கள். அவர் அதிமுக குறித்து எந்த விமர்சனமும் முன்வைக்கவில்லை.
எடப்பாடி பழனிசாமியே சொன்னாரு, எங்களை பத்தி சொல்றது எதுவும் இல்லை, அதனால அவர் சொல்லல.
இல்லை, அவர் மிஸ்டர் கிளீன்னு சொல்றதுக்கான முயற்சியாக அந்த இடத்தை மாற்றிக்கொள்ள ட்ரை பண்ணார். அவருடைய ஆட்சியினுடைய அவலம் எவ்வளவு மோசமானதுங்கிறது நம்ம நடைமுறையில் பார்த்தோம். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டிலிருந்து பல சம்பவங்கள், சாத்தான்குளத்திலிருந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து தமிழ்நாட்டினுடைய, அதாவது இந்திய அளவிலேயே ஒரு மோசமான அரசியலும் கூட. குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, வேளாண்மை திருத்த சட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, எல்லா கருப்பு சட்டங்களையும் கண்மூடித்தனமாக ஆதரித்து இந்திய அரசியல்லேயே ஒரு மோசமான நிலைமைக்கு இட்டு செல்வதற்கு துணையாக இருந்த பஞ்சமா பாதகங்களில் நானும் ஒரு பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி தர்மம்ங்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, கட்சியை கலைச்சிருவாங்களா என்ன?
கூட்டணி தர்மம்னு அதுக்கு ஒரு விளக்கத்தை சொன்னார்ல சார்.
நான் என்ன கேட்கிறேன், கூட்டணியில தான் இருக்கிறாங்க. சிபிஎம் வந்து சாம்சங்க்கு போராட மறுத்தாங்களா? போராட்டத்தை அறிவிச்சாங்கல்ல. போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டங்களை இல்லாம செஞ்சாங்களா? சிஐடியோ போராடுறாங்கல்ல. விசிகா வந்து எதிர்கருத்துக்களை சொன்னதே கிடையாதா? விமர்சனபூர்வமாக தான் கூட்டணியை அணுகுவாங்களே தவிர நெடுஞ்சான் கிடையாக விழுந்தே விட்டானடா அப்படின்னு சொல்றது மாதிரி 23ஆம் புலிகேசி மாதிரி தான் ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி இருந்தார். அதனால வந்து என்னன்னா, அவருக்கு ஏதோ நல்லாட்சி மாதிரி அவரா வந்து தனக்கு தானே வந்து மேலே அடிச்சுக்கிறக்கூடிய ஒரு இடத்த வந்து அவர் சொல்லிக்கிட்டார். அவர் அது உண்மை கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே பளிச்சுன்னு தெரியும், உண்மை தெரியும். அதிமுகவை ஏன் வந்து விஜய் விமர்சிக்கவே இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு மிக முக்கியமான ஒரு பதில் இருக்கிறது. அவர் தன்னை எம்ஜிஆராக கருதி கொள்கிறார். தன்னை எம்ஜிஆராக கருதி கொள்கிற ஒருவர் என்ன நினைக்கிறார்னா, அந்த வாக்கு வங்கி சரிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதிமுகவினுடைய செல்வாக்கு சரிந்து கொண்டிருக்கிறது. அது வந்து பங்காளி சண்டையில வந்து பங்கமாகி கிடக்கிறது. ஏறத்தாழ அந்த இடத்தை எல்லாம் நம்ம நிரப்பிடலாம், இரண்டாவது பெரிய சக்தியாக நாம் வந்து விடலாம். இளைஞர்கள் வாக்கு வங்கி ஒரு பக்கம் தன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை குறி வைக்கிறாரே தவிர அவர் வந்து கூட்டணியை குறி வைக்கல.
நான் தான் அதிமுகன்றார்.
மிக சரியா சொன்னா நான் தான் எம்ஜிஆர்னா அப்புறம் என்ன அர்த்தம் அதுக்கு? நான் தான் எம்ஜிஆர், அப்ப அந்த கட்சி என்கிட்ட தான் இருந்திருக்கணும். தவறுதலா வந்து ஒரு ஆள்கிட்ட தற்காலிகமா இருக்கு, அடகு கடையில மார்வாடிட்ட போய் கொஞ்ச நாள் தாலி இருக்குல்ல, தாலி எங்க இருக்கணும்? கழுத்துல தானே இருக்கணும். அது யாரும் மார்வாடி கடையில கொஞ்ச நாள் இருக்குல்ல, அது மாதிரி அவர் தன்னை கருதி கொண்டிருக்கிறாரு. இப்படித்தான் வந்து விஜய் வந்து தன்னை எம்ஜிஆராக கருதி கொண்டதன் விளைவாக அவர் அதிமுக விமர்சிக்கவில்லை என்பது ஒரு கருத்து.
இல்ல, அவரு திராவிட மாடல் விமர்சிச்சு பேசினார் விஜய். அப்ப திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு இல்லையா, திமுக எதிர்ப்பு சக்திகள்லாம் ஒன்றிணைகின்ற ஒரு கூட்டணி வரும் அப்படின்னு. அப்ப இயல்பா தோணும்ல அது.
திமுக எதிர்ப்பு சக்தியாக அதிமுக மட்டுமே இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. இப்ப திமுக எதிர்ப்பை வந்து முழுநேர அரசியல் பணியாக பல கட்சிகள் செய்யுது. பாஜக செய்யுது, நாம் தமிழர் கட்சிக்கும் அதுதான், புதிதாக வந்த தமிழக வெற்றி கழகத்திற்கும் அதுதான் முழு நேர பணி. இனிமே ஏற்கனவே
இல்ல, அந்த சக்திகள்லாம் ஒண்ணு சேர்ந்தா கூட்டணி அமைஞ்சா
அந்த சக்தியெல்லாம் ஒன்றும் சேராதுங்கிறதுன்னு இருக்கக்கூடிய ஒரு வினோதம். ஏன்னா விஜய் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறாரு, அண்ணாமலை தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறாரு, சீமான் நான் தான் வந்து சீனியர் விஜயை விட, நான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் கூட்டணி யார் கூடயும் போக மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அன்புமணி ராமதாஸ் இப்போ கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சிருக்கிறார், கூட்டணிக்கு கூட போகலாங்கிற இடத்துக்கு வந்து. ஆனால் அவரும் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அவரும் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக, அந்த மந்திரம் பலிக்கவில்லை அல்லது அந்த தந்திரம் பலிக்கவில்லைன்னு வேணா சொல்லலாமே தவிர அவரும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தான் அவங்க கட்சிக்கு. அப்போ எல்லா முதலமைச்சரும் சேர்ந்து எந்த முதலமைச்சரை வந்து ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போவாங்க? ஏற்கனவே உண்மையிலேயே முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர்கள்லாம் கனவு முதலமைச்சர்கள், சீமானு, விஜய் எல்லாருமே கனவு முதலமைச்சர், கனவு வாங்குறாங்க. உண்மையிலேயே அவர் எவ்வளவு விமர்சனங்களுக்கு உரியவராக எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு.
அப்ப இவங்கெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா, திமுகவை வந்து எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் ஒரு குடையின் கீழ் ஒன்று கூடி யார் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏற்கனவே இந்தியா கூட்டணி நாசமா போனதே அதுல தானங்க. யார் பிரதமர் என்பதை முன்வைத்து ஒரு பிரச்சாரத்தை வந்து கட்டமைக்காம விட்டதுனால மக்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை அதன் மீது பெரிய அளவுல ஏற்படாம அந்த கூட்டணி வந்து ஒரு இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுருச்சு. அப்ப எதிர்கட்சி தலைவராக தானே ராகுல் காந்தி இருக்க முடிஞ்சுச்சு. அப்ப ஒன்று கூடி ஒரு முகத்தை வந்து அவங்க அறிவிக்கல. அது வந்து எப்படி நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு பின்னடைவுக்கு காரணமாக மாறியதோ அதே விமர்சனம் தான் இங்கேயும். இவர்களுக்கு எதிர் முகாம் ஒரு குடையின் கீழ ஒன்று கூட மாட்டாங்கிறதான் சிக்கல்.
அரசியல் சூழ்நிலை அப்படின்றது மாறும். தேர்தல் நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். இப்ப முன்கூட்டியே வந்து அதிமுகவுடன் நான் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசரம் என்ன இருக்கு?
அவசரம் என்ன இருக்குன்னா, கூட்டணி போக போறாங்கிற கருத்து வந்து கருத்துருவாக்கம் வந்து மிக வலிமையாக கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது தினசரி. அதே அவங்க அறிக்கையில குறிப்பிடுறாங்க. தொடர்ச்சியாக அப்படி ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அப்ப எங்களுடைய தனித்தன்மையை நாங்கள் நிரூபிப்பதற்காக நாங்கள் பெரும்பான்மையோடு கூடிய ஆட்சியை நாங்கள் அமைப்பதற்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால எடுத்த எடுப்புலையே ஒருவேளை ஒரு பேச்சுக்காக ஒரு கற்பனைக்காக சொல்றேன், அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு, நம்ம அதுக்கு மாற்று கருத்து சொல்லக்கூடாதுனாலும் சொல்றேன். அதிமுகவோடு விஜய் கூட்டணின்னு வச்சுக்கிறோம் ஒரு கற்பனைக்காக. ஒரு 4 எம்எல்ஏ ஜெயிச்சு அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களோட கூட்டணினாலதான் சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்து இவங்க வந்திருக்கிறாங்க அப்படிதானே சொல்ல முடியும். சொல்ல அதான் நடந்துச்சு.
தேமுதிக அதான் நடந்துச்சு.
ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, தகுதி இல்லாதவங்களையெல்லாம் நான் தலைவராக்கி விட்டுட்டேன், எதிர்கட்சி தலைவராக்கி விட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க சொன்னாங்க.
நாக்க துருத்துறாரு அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப என்ன நடக்கும்னா, எங்கள் தயவால் தான் இது நிகழ்ந்தது என்கிற நிலைமை அவர்களுக்கு வரும். முதல் முறையாக கட்சி ஆரம்பிக்கிறவர்கள் தங்களுக்கு என்ன வாக்கு வலிமை இருக்கிறது என்பதை நிரூபிக்காமல் கூட்டணிக்கு போவது என்பது அவர்களுக்கு வந்து அவர்களுடைய தனித்தன்மைக்கு எதிரானது. அவருக்கு தலைமை பண்பு இருக்கிறதா, அவருக்கு வாக்கு வங்கி இருக்கிறதா, அவரை மக்கள் எந்த அளவிற்கு அல்ல நேசிக்கிறார்கள், நம்புகிறார்கள் என்பதையெல்லாம் பரிசோதித்து பார்க்கிற முயற்சிங்கிறது இல்லாமலே போயிடும்.
அப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது வந்து சிதறப்போகுது, அது திமுகவுக்கு நல்லது அப்படின்னு இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறாங்கல்ல.
அதுதான் நடக்க போகுது. 2026 தேர்தல் என்பது அது என்னை கேட்டால் தேர்தலே நடத்த தேவையில்லை, அந்த அளவுக்கு திமுகவுக்கு சாதகமாக இருக்கு. சரி, கிராமத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இல்லைங்க நான் தேர்தல் நடத்தக்கூடாதுங்கிற அர்த்தத்துல சொல்லல, ரிசல்ட் முன்கூட்டியே தெரியுது.
இல்ல, ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
இந்த கிராமத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரே ஒரு ஆள் தான் போட்டிடுறாருன்னா அண்ணன் போஸ்ட்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுவாங்க பஞ்சாயத்து தலைவரை. அந்த அளவுக்கு தேர்தல் போய்கிட்டு இருக்கு. எதிர் அரசியல் என்பது, எதிர் முகாம் என்பது வலிமை படைத்ததாகவே இல்லை. எல்லா பயவுள்ளைக்குமே 10% கீழே தான் வாக்கு வங்கிங்கிற நிலைமை உருவாயிடுச்சு.
இல்ல, நீங்க சொல்றது வந்து இன்றைய சூழல்ல, இன்னைக்கு அரசியல் சூழல்ல சொல்றீங்க இல்லையா?
ஏன் நாளைக்கு என்ன அப்படியே நாளைக்கு எப்படி கொம்பு முளைச்சிருமா அவங்களுக்குலாம்? ஒருத்தனுமே தேற மாட்டான். யாருமே கள அரசியல்ல கிடையாதுங்க. அதாவது மாநகரங்களில் மட்டுமே கொடி பறக்கிற அரசியல் ஒன்று உண்டு, பாஜகவுக்கெல்லாம் உண்டு. கொஞ்சம் கிட்ட போய் கிராமத்துல பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா சிட்டி அதாவது டவுன்ல இருக்கும், பஞ்சாயத்துல இருக்காது. சில கட்சி திண்டிவனத்துல இருக்கும், திருச்சிராப்பள்ளியில இருக்காது. கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா கிராமத்துல எங்கேயுமே கொடி பறக்காது. பல கட்சிகள் இருக்கிறது. அதுதான் பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, கிளைக்கழகம் தான் ஒரு கட்சிக்கு வந்து ஆணி வேறுனாரு.
சார், விஜயை வந்து ஒரு கடைக்கோடி மனிதருக்கும் தெரியும்ல, தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே தெரியுமே.
ஆமா தெரியும், நடிகனாக தெரியும் இல்லைங்க, நடிகனாக அவரை எல்லாருக்கும் அடையாளம் தெரியும்.
அதை விட ஒரு பெரிய அடையாளம் என்ன சார் வேணும்?
இப்போ சிவாஜி கணேசனை தெரியாதா? கமலஹாசனை பத்தி தெரியாதா? சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்சு காலாவதியான கமலஹாசன் வந்து யாருக்குமே தெரியாதப்ப எல்லாருக்குமே கமலஹாசன் தெரியுங்க. பிக் பாஸாவது பார்த்துருப்பான்ல, படம் பார்க்கலன்னா கூட அவருடைய அவ்வை சண்முகியை பார்க்காதவங்க கூட சில பேர் வந்துருப்பான்னு வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பார்த்துருப்பான்ல. அப்ப எல்லாராலையும் அறியப்பட்ட கமலஹாசனுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சிச்சு? முதலமைச்சர் ஆன பின்பு நீங்கள் முதல் கையெழுத்து எதில் போடுவீர்கள்? பேப்பர்ல தான் போடுவாங்க. கேட்டாங்களா இல்லையா? மக்கள் நீதி மய்யம் முதல் மாநாடு வந்து அவங்க தொடங்கும் போது இதுதான் கேட்டாங்க. அவங்க அங்கே இருக்க நெறியாளர் கேட்டாங்க. அப்போ அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினரே ஆகலையே, அதுக்கு என்ன செய்யுது? இதே நிலைமை விஜய்க்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது கடந்த தலைமுறையில திமுக அதிமுக போன்ற கட்சிகள் நிறுவனமயமாக்கப்பட்ட கட்சிகள் நீண்ட நெடுங்காலம். ஏன்னா 52 வருஷம் முடிஞ்சிருச்சு அதிமுக தொடங்கி, 75 ஆண்டு காலம் முடிந்து விட்டது, ஏறத்தாழ பவள விழா முடிந்து விட்டது ஏறத்தாழ இதுக்கு திமுகவுக்கு. அப்படிங்கிறப்ப இந்த கட்சிகள்லாம் அரை நூற்றாண்டை கடந்து 75 ஆண்டு காலத்தை கடந்து இருக்கிற கட்சிங்கிறதுனால என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அசைக்கவே முடியாத மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் யாரும் உள்ள அந்த கட்சிக்குள்ள உறுப்பினராக போகலாமே தவிர கட்சி பதவிக்கு வரவே முடியாது, கட்சியில போட்டியிடவே முடியாது. ஒன்று நிறுவனமயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன செய்யறான்னா, புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கான வாய்ப்புங்கிறது எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை. எனக்கு தெரிந்து நாம் தமிழர் கட்சியில புதுசா சேர்ந்தவங்களையும் சரி, பாஜகவில் கொஞ்சம் பேர் போனவங்களும் சரி, இவங்க எல்லாம் சித்தாந்தத்துக்காக போனாங்கன்னு நான் முழுசா நம்பல. இந்த கட்சிகள்ல இடம் இல்லை. இந்த கட்சிகள் வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிருச்சு. இங்க நமக்கு எந்த இடமும் கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நம்ம அடையாளம் பெறணும்னா எடுத்தோடனே மாவட்ட செயலாளராகலாம், ஒன்றிய செயலாளராகலாம், நகர செயலாளராகலாம்னா இந்த மாதிரி கட்சிகளுக்குள்ள, பொது கட்சிகளுக்குள்ள போனாதான் வாய்ப்பு கிடைக்குங்கிறதுனால ஒரு இளம் தலைமுறை வாக்காளர்கள் ஒரு பக்கமும், கொஞ்சம் இரண்டாம் முதல் தலைமுறையில வந்து தலைவர்கள் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிற இளைஞர்களுக்குமான ஒரு வாய்ப்பு இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் இதை பார்க்கணும். தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இதுதான்.
இல்ல, அப்ப கூட்டணி அமையும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருந்திருப்பார்ல எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி மேல எப்ப கூட்டணிக்கு எல்லாரும் விருப்பப்படுவார்கள்னா, இந்த கட்சி வெற்றி பெற்று விடும், இந்த கட்சி ஆளுங்கட்சி ஆயிரும், இந்த கட்சியோட போய் நம்ம தொகுதி உடன்பாடு வைத்து கொண்டா நம்ம கட்சிக்கு ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சிருவாங்க, நம்ம மந்திரி ஆயிரலாம் அப்படி நினைக்கிறவங்க தானே ஒரு கட்சிக்குள்ள போய் போட்டியிடுவாங்க. எப்பொழுதுமே நம்பகத்தன்மை, வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சி. இப்போ நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய பஸ் நிற்கும்.
ஒரே ஊருக்கு போகிற பஸ்ஸு 2 பஸ்ஸு நிற்கிதுன்னு வச்சுங்களேன், ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக எல்லாரும் உட்காந்துருவாங்க. அதே போர்டு இருக்கிற இன்னொரு பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுவேன் அவர் கண்டக்டர் டிரைவர் வந்து 50 பேரும் கும்பலாக ஏறி அங்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கிறது அரசியல்ல, தான் நடக்குது. எந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீமான் வண்டி ஒரு 14 வருஷமா வந்து உரிமைக்கிட்டே இருக்கு, ஓட மாட்டேங்குது ஒழுங்கா. 8.4 வரைக்கும்லாம் வருது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, நகராட்சி தலைவர் கிடையாது. அதிகார அமைப்புக்கு போகவே முடியாத ஒரு முட்டுச்சந்தா அவங்களே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. கூட்டணி கிடையாது, அது கிடையாது, கிடையாது, இவரும் ஏடா கூடமா பேசி வச்சிருக்கிறாரு. போக முடியல. அது இந்த வண்டி நகரமா இருக்குது. பாஜக வந்து இந்த மண்ணில் விதைக்கவே முடியல. ஒட்டப்பாறையில விதை முளைச்சா கூட முளைச்சிடும் 1 2. பாஜக இங்கே முளைக்காது. இங்க சமூக சூழல் வந்து அதற்கு சாதகமாக இல்லை. இங்கு தமிழ்நாட்டில் முதல்ல மதவாதமே இல்லை. மதவாத சூழல்ங்கிறத உருவாக்கவும் முடியல. அவனு என்னென்னமோ பண்ணி பார்க்கறான், ஒண்ணுமே அது அந்த அந்த மொட்டைப்பாறையிலேருந்து ஒரு விதை முளைக்கவே மாட்டேங்குது. இது அரசியல் கத்துக்கிறக்காக நானும் லண்டனுக்கு போயிருக்கேன். ஒரு வேளை படிச்சு கிடிச்சு அவர் பாஸ் ஆகுறாரா, டெபாசிட் வாங்குற கட்சியா மாத்துறாரான்னு பார்க்கலாம்.
இல்ல, தேர்தல் நேரத்துல திமுக கூட்டணி டிஸ்டர்ப் ஆகலாம்ல, அப்படி ஒரு நடக்கலாம்.
திமுக வந்து யாராவது வெளியில போறதுக்கு விரும்புனா அவங்க டிஸ்டர்ப் ஆகலாம். கருத்து முரண்பாடுகள் வந்த போதும் கூட கூட்டணியில் நீடிக்கிறேன் என்று திருமாவளவன் ஏன் சொல்றாரு? இந்த கூட்டணிக்கு மட்டும்தான் நம்பகத்தன்மை இருக்குங்கிறனால தான் சொல்றாரு. இவங்களை நம்பி போக முடியாது. போனோம்னா எந்த வழியில, அதாவது இந்த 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 வண்டி எங்கே பஞ்சராகும் தெரியாத ஒரு வண்டியில எதுக்கு நம்ம ஏறணும்? இது போய் சேரும். நீங்க மக்கள் நல கூட்டணி ஏன் வெல்லல? ஒரு யோசனை இருக்குல்ல, ஏன் மக்கள் நல கூட்டணி வெல்லல? ஒரு திமுக அதிமுக அல்லாத ஒரு மாற்று அணியை வந்து எல்லா தலைவர்களும், இடதுசாரி தலைவர்கள், விசிக தலைவர்கள், எல்லா தலைவரும் சேர்ந்து வைகோவான் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி பார்த்தாங்கல்ல, ஏன் வெல்ல முடியவில்லை? அதுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல. தேர்தலுக்கு முன்பு நீங்க திடீர்னு கூடுனாலும் வெல்ல முடியாது. நீங்க அடித்தட்டு மக்களிடத்திலையும் கிளைக்கழகத்திலையும் கிராம பின்னணிகளையும் எல்லா இடங்களிலேயுமே ஒரு கட்சி பரவி கிடந்தாதான் வெல்ல முடியும். உங்களுக்கு வேர்களே கிடையாதுங்க.
புதுசா புதுசா ஒரு விதை முளைக்காதா சார்?
அது புதுசா வந்து சினிமால ஒரு நடிகர் அறிமுகமாகலாம், புதுசா இசையமைப்பாளர்லாம் அறிமுகமாகலாம்.
புதுசா ஒருத்தர் வரமாட்டாரா?
அரசியல் கட்சியில புதுசா ஒருத்தர் வந்து
திமுக அதிமுகவுமே புதுசா தொடங்கப்பட்டது தானே, காங்கிரஸ்க்கு எதிராக வந்தது தானே.
அதற்கு ஒரு சமூக சூழல் இருந்துச்சுங்க, ஒரு மொழி போராட்டம் இருந்துச்சு. இந்திய எதிர்ப்புக்காக இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லும்போது மாணவர்கள் கிளர்ச்சி வந்துச்சு, ஒரு மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால ஒரு 68 பேர் மேல துப்பாக்கி சூடு நடத்தினா அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று கருத்தை உருவாக்குவதற்கு அன்னைக்கு மிகப்பெரிய படை தளபதிகள் மாதிரி அண்ணாவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள், அறிவு சார்ந்தவர்கள், ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்கான ஒரு படையை அவர் உருவாக்குனாரு. அதனால வெல்ல முடிஞ்சுச்சு. சும்மா அப்படி வெல்ல முடியும்? திமுக வந்து ரொம்ப வளர்ந்த நிலையில ஒரு உச்சத்துக்கு போகிற போது அதற்கு நிகரான தலைவர்கள் பல பேர் இருந்தாங்க. அதனால 20 வருஷ அனுபவம், அரசியல் அனுபவம் எம்ஜிஆருக்கு இருந்த காரணத்தினால எம்ஜிஆரால இன்னொரு கட்சியை உருவாக்க முடிஞ்சுச்சு. அது அப்படியே இன்னொரு திராவிட கட்சியா தான் உருவாக்க முடிஞ்சுச்சு.
அடுத்த கட்டத்திற்கு பயணிப்பதற்கு ஒரு காலம் வந்து ஒரு வாய்ப்பளிக்கணும்ல. இப்ப சமூகத்துல என்ன வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு மோசமான ஒரு சூழல், இந்த இந்த சந்தர்ப்பத்துல வந்து ஒரு கட்சி வந்தே ஆகணுங்கிறதுக்கான என்ன காரணம் இருக்கு சொல்லுங்க?
ஒரு மாற்றம் வரணும்.
என்ன மாற்றம் வரணும்? முதலமைச்சர் நாற்காலியில ஸ்டாலின் உட்காரக்கூடாது, நான் உட்காரணும்னு சொல்றது மாற்றமா? சமூகத்துக்கு உங்களால என்ன பயன், விஜய்னால என்ன பயன் ஒரு கேள்வி இருக்குல்ல. திமுகனால சமூகத்துக்கு பயன் இருக்கு, சமூக நீதி கோட்பாடு இருக்கு, இருமொழி கொள்கை இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்கான வேலை திட்டம் அவங்ககிட்ட இருந்துச்சு, அதனால அந்த கட்சி வென்றுச்சு. நீ உங்ககிட்ட என்ன இருக்கு?
இல்ல திமுக எதிர்த்து இப்ப திமுக எதிர்ப்பாளர்கள்னு நம்ம சொல்றோம்ல. இப்ப நாம் தமிழரா இருக்கலாம், பாஜக இருக்கலாம், தவெக, அதிமுக எல்லாருமே வந்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் இதை வரிசையா சொல்லிட்டு தானே இருக்காங்க.
ஆமா
அதை எதிர்த்து போராட வேண்டியது இருக்குல்ல.
ஆமா, இதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப உதயநிதி ஸ்டாலினை வந்து திமுக வந்து ஒரு தொகுதியில நிப்பட்டுது சென்னையில. வாரிசு அரசியலை ஒழிக்கணும்னு மக்கள் வந்து முடிவெடுத்தானா என்ன செய்யணும்? அவரை தோற்கடிக்கணும்ல சட்டமன்றத்துல. தோற்கடிச்சா தானே வாரிசு அரசியல் வராது. அவன் ஜெயிக்க வைக்கிறான்ல மக்கள்.
பணநாயகம் வெல்லுதுன்னு சொல்றாங்க.
அப்போ மற்றவிட இப்ப பாஜகலாம் ஏழை கட்சியா? உண்டியல் குடிக்க கட்சி நடத்துறாங்களா? அது அம்பானி அதானிட்ட அதிகமா பணம் வாங்கின கட்சி தானங்க, வேதாந்தா நிறுவனத்திட்ட பணம் வாங்குற கட்சி தானங்க, தேர்தல் நிதியிலேயே பெரும் பெரும் மோசடி பண்ண கட்சி தானே, கார்பரேட் கட்சி தானே பாஜக. பாஜகவுக்கு என்ன பிரச்சனை? பணம் இல்லையா பாஜக? கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை தமிழ்நாட்டில். அப்படி வச்சுக்கிறோமா? யதார்த்தத்தை பேசுறேன். கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை. கொடுத்தோம்னா அவங்களே வீடு கட்டிடுறான். எச் ராஜா வந்து 4-8 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டாரு காரைக்குடியில. நம்மளா சொன்னோம், பாஜக பிரமுகர்கள் சொன்னான், அந்த ஊருக்காரங்க சொன்னான். அப்போ உங்களுக்கு கட்சியே கிடையாதுங்கிறேன் நான். சும்மா நீ வந்து இந்த லெட்டர் பேடு கட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இவங்க நடத்துறாங்க.
இன்னொரு பரபரப்பான செய்தி வந்து நடிகை kasthuri அவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்க. இப்போ வந்து அவங்க புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. kasthuri அவங்க ஒரு கருத்தை பேசுனாங்க, அதுக்கு வந்து மன்னிப்பும் கேட்டாங்க. kasthuri வந்து தனிப்படை அமைச்சு பிடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அரசு மெனக்கெடணுமா? அவங்க என்ன பெரிய குற்றவாளியா? அவ்வளோ பெரிய குற்றம் செஞ்சுட்டாங்களா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. எப்படி பாக்குறீங்க?
kasthuri கைது செய்யப்பட்டது சரியான நடவடிக்கை. அந்த கைது நடவடிக்கையை நான் முதல்ல வரவேற்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பிட்ட மொழி பேசுகிற மக்களை, தெலுங்கு பேசுகிற மக்களை, அவங்க எல்லாருமே அந்தப்புற சேவைக்காக அழைத்து வரப்பட்டவர்கள். அதுல இருந்து அந்த பாலியல் தொழிலாளிகளுக்கான அந்த கூட்டத்துல இருந்து
இல்ல அந்த புறத்தில் இருக்கிற மகளிருக்கு சேவை செய்ய அப்படின்னு சொல்றாங்களே,
தாங்க மறைமுகமா என்ன சொல்றிய, நான் வந்து திராவிடியா இல்லை, நீங்க வேற ஒண்ணு நினைச்சுக்கிட்டா அது ஒண்ணு, அதுக்கு ஒண்ணு, அதை விட இது ஒண்ணும் மோசம் இல்லை அப்படின்னு ஒரு பாலியல் ரீதியான ஒரு சொல்ல அவங்க வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவங்க பேசியிருக்கிற ரெக்கார்டு இப்போ இருக்கு, காணொலி காட்சியில் இப்போ இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப திராவிடியாவா இருக்கிறத விடவும் நான் பாலியல் தொல்லையாவே இருந்துருவேன், அதுவே பரவாயில்ல, அது அவ்வளவு மோசமானது அப்படின்னு அவங்க பகிரங்கமா பேசியிருக்காங்களா இல்லையா? அதுக்கு காணொலி காட்சி இருக்கு.
அதாவது என்னோட உழைப்பு, நீங்க அப்படி சொன்னாலுமே கூட அது என்னோட உழைப்பு தானேன்றாங்க.
அது அவர்களுடைய உழைப்பு, அவங்க அந்த உழைப்பினால உயர்ந்திருக்கிறாங்க, அதுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதை நான் சொல்ல விரும்பல.
அதுக்குள்ள போக வேண்டாம்.
இல்லைங்க, அவங்க ஒத்துக்கிட்டதுனால நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன், அவங்களுடைய உழைப்பை நான் வரவேற்கிறேன், அது வேற விஷயம். நான் கேட்கறது என்னன்னா, அந்த தெலுங்கு மொழி பேசுகிற மக்களை நீங்கள் பாலியல் ரீதியான தொழிலுக்கு வந்தவர்கள் என்பதை நீங்க சூசகமா என்ன சொல்றீங்க? அந்த புறத்திற்கு சேவை செய்ய வந்த சுத்தி வளைச்சு என்ன சொல்ல வர்றீங்க? ஸ்ட்ரைட்டா அதுக்கு என்ன அர்த்தம்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஒண்ணு பூசி
இல்ல நானே தெலுங்கு தான், தெலுங்கு பேசுற மக்களை நான், அவங்க சொல்றாங்க தெலுங்கு தான் பேசுறாங்க.
அவங்க என்ன தெலுங்கு? அவங்க தெலுங்கு கிடையாதுங்க. அவங்க என்ன தெலுங்கு? அவங்க கணவரோட அவங்க இல்ல, அவர் தெலுங்குக்காரர்னு சொல்றாங்க. அதைத்தான் அவங்க வந்து தெலுங்கு தெலுங்கு, நானே தெலுங்கு, எல்லா ஜாதியிலும் இருக்கு, நான் தான், நான் அவங்க ஆளு தான் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பிராமண மாநாட்டில் நானும் ஒரு பிராமணர் தாங்கிறாப்புல. அந்த பக்கம் போய் நான் தெலுங்குங்கிறீங்க. ஏதாவது ஒரு அறிவு நாணயம் வேணாமா? குறைந்தபட்ச ஒரு அடிப்படை அறம் வேணாமா அவங்கள்ட்ட? சரி, அப்படி பேசுனதோட நிறுத்த. நீங்க தெலுங்கு மொழி பேசுகிற மக்களை பாலியல் ரீதியான குற்றச்சாட்டை சொன்னது மட்டும் இல்லை, அப்படிப்பட்டவங்க தான் தமிழினத்துக்கு தலைவரா வந்திருக்கிறாங்க அப்படி நீங்க சொன்னீங்களா சொல்லலையா? நீங்க
திமுக குடும்பத்தை நான் சொன்னேன்.
ஆமா, அப்படி சொல்லலாமா? சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கா? அதிகாரம் இருக்கா? நான் என்ன கேட்கிறேன்னா, அதுக்கு முதல்ல ஆதாரம் இருக்கா? அவங்க தெலுங்கு தேசத்துல இருந்து தான் வந்தாங்க, அந்த ஆந்திராவில இருந்து தான் வந்தாங்கிறதுக்கு இப்படி அவதூறு பரப்புகிற எந்த அயோக்கியர்களிடமாவது அதுக்கு ஆதாரம் இருக்கிறதா? எவ்வளவு அயோக்கியத்தானே அது இப்படி பேசுறது? நீ
இல்ல அவங்க மன்னிப்பும் கேட்டாங்க இல்லையா?
ஏன் மன்னிப்பு கேட்டா கஸ்தூரி ஒருத்தன் கொலை பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா கோர்ட்ல விட்டுருவாங்களா?
இல்ல அது கொலை செய்யற மாதிரி குற்றமா, கொலை செய்யற மாதிரி ஒரு குற்றமா சார் இது?
என்னங்க மன்னிப்பு கேட்கறதுங்கிறது என்னங்க அது? அவங்களே சொல்லியிருக்காங்களே, ஒருத்தரை வந்து அவதூறாக பேசுவது இனப்படுகொலை செய்யறதுக்கு சமம், பிராமண சமூகத்தை வந்து இனப்படுகொலை செஞ்சிருக்கிறாங்க சொன்னாங்கல்ல, அதைத்தான் நான் சொல்றேன் இப்ப உங்கள்கிட்ட.
சொன்னாங்க சொன்னாங்க.
அதுதான் எடுத்துக்காட்டு சொன்னேன் நான். அவங்க பேசுனாங்களா இல்லையா? அவதூறா பேசுனாங்களா? அதுல இருந்து ஒரு தமிழின தலைவர்கள் வர்றாங்கன்னா தமிழ்நாட்டை ஆளுகிறவர்களை வந்து நீங்க பாலியல் ரீதியான ஒரு தொழில் செய்யக்கூடிய கூட்டத்திலிருந்து வந்தவர்கள் என்று நீங்க தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களை பார்த்து நீங்கள் எந்த விதமான ஆதாரமும் இல்லாத அவதூறுகளை பேசுவது அப்படிங்கிறது உள்நோக்கமுடையதா இல்லையா? அப்படி பேசலாமா முதல்ல? அப்ப யாரை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வரம்பு மீறி பேசலாமா? இந்த டைலாக் எங்க இருந்து வருது?
இல்ல இப்ப சீமான் கூட கேட்கிறாருல்ல, இப்ப என்ன அவரை குறித்து கூட என்ன குறி
நியாயமாக பார்த்தாங்க, சீமானை தாங்க கைது செய்யணும். சீமான் தான் தொடர்ந்து அதாவது மொழி சிறுபான்மை மக்கள் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு மொழி பேசுகிறவர்களை நாயக்கமா, அதாவது மதுரையில பேசுறாரு, பாண்டிய மன்னனுக்கு அரண்மனையை காணா படையெடுப்புல வந்து உடைச்சிட்டாங்க வந்து. ஆனா பாருங்க, நாயக்கர் மகால் இருக்கு, தமிழெல்லாம் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இடிச்சு அதெல்லாம் இடிக்கணுங்கிறாப்ல. எப்படி தாஜ்மஹாலை இடிக்கணும்னு அதுக்குள்ள சிவன் கோயில் இருக்குன்னு இந்த சங்கிகள் ஒரு பொய்யை சொல்லுவானோ, இஸ்லாமிய அடையாளங்களே இருக்கக்கூடாது என்று எப்படி மத சிறுபான்மை மக்கள் மீது ஒரு வெறுப்பு விஷத்தை வந்து பாஜக கக்குகிறதோ அதே மாதிரியான டைலாக்க அவர் வந்து நாயக்கர் மகாலை ஏன்டா இடிக்காம இருக்கிய அப்படின்னு சீமான் கேட்டிருக்காருங்க. தொடர்ந்து அவர் வந்து அந்த மொழி பேசுகிற மக்கள், நான் என்ன கேட்கிறேன், சௌராஷ்டிரா மொழி பேசுறவன், தெலுங்கு மொழி பேசுறவன், கன்னடம் பேசுறவன், உருது மொழி பேசுறவன், இவன் எல்லாம் தமிழ் சமூகத்துக்கு செய்த துரோகம் என்ன? அந்த பட்டியலை நீங்க சொல்லுங்க. வேறு மொழி பேசுறதுனாலயே அவன் நமக்கு விரோதி ஆயிடுவானா?
இந்த நிலத்தில் அவன் வாழ்றதுனால அவன் தமிழினத்துக்கு விரோதி ஆயிடுவானா? இது என்ன பேச்சு? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, தெலுங்கு மொழி பேசுகிறவர்கள்ல இருந்துதான் இன்றைக்கு வந்து திராவிட இயக்கத்துக்கு தலைமை வைக்கக்கூடிய திமுக கலைஞர் குடும்பம் இருக்கு என்று ஒரு பொய்யை நம்ப வைப்பதன் மூலமாக அவர்கள் அதிகாரத்திலிருந்து இறக்கப்பட வேண்டும், அவங்களை இல்லாமல் செய்ய வேண்டும், அதிகாரத்திலிருந்து அவங்களை வந்து கீழே இறக்கணும். அதுக்கு ஒரு கருவியா தானே இந்த துவேஷத்தை, இந்த அவதூறை நீங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருக்கீங்க. அப்ப சீமானிடமிருந்து வந்த தொடர்ச்சி தானே கஸ்தூரியினுடைய பேச்சு
இல்ல, அதை நீங்க கருத்து ரீதியா எதிர்கொள்ள முடியாதா? இப்ப அது வந்து நீதிமன்றத்துல என்ன அப்படின்றது அடுத்த கட்டம். அது அவங்க ஒரு பெண்ணா இருக்கிறாங்க, ஒரு 12 வயசு மகனை வந்து பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அவங்க வந்து போலீஸ்கிட்ட வந்து கெஞ்சி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது இல்ல?
வருதுல்ல. அதெல்லாம் முதல்ல தெரியாது உங்களுக்கு. உங்க குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டு, நான் சிங்கிள் மதரு அப்படின்னு கோர்ட்ல சொல்ல தெரியுதுல்ல. அப்போ உங்களுக்கு நிதானம் இல்லையா? ஏன் அப்ப அப்படி பேசுனீங்க நீங்க? என்ன உங்கள்ட்ட என்ன தரம் இருக்கிறது நான் கேட்கிறேன். இப்படி பேசக்கூடாது, நீங்க உங்க மாதிரி ஆளுங்க வந்து வரம்பு மீறக்கூடாதுன்னு எங்களை சொல்லுவீங்கல்ல. நான் கேட்கிறேன், அப்ப நீ ஏன் நிதானம் இழந்து பேசுனீங்க? நீங்க பேசுனதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? தெலுங்கு மொழி பேசுகிற அந்த கூட்டத்துல இருந்ததை, அந்த புறத்துக்கு சேவை செய்ய வந்த கூட்டத்துல இருந்ததை தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் உருவாகிறார்கள் நீங்க பேச முடியுமா? நீங்க தில்லா பேச முடியுமா? வேறு மாநிலத்தில் இப்படி பேசிட்டா கல்லால் அடிப்பானா இல்லையா? உங்களை கைது செஞ்சு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்திருக்கான். வேற ஊரா இருந்தா அது நிலைமை வேற. வேற மாநிலங்கள்ல இதை செய்ய முடியுமா நீங்க?
இல்ல, தொடர்ச்சியா யூடியூப்ல பேசுறவங்க, இந்த மாதிரி அவதூறு பேசுறவங்க, இவங்கள கைது செய்யறதே பெரிய நடவடிக்கையா எடுத்துக்கிட்டு இருக்காங்க திமுக அரசு.
ஆமாங்க, சமூகத்துல வந்து தினசரி எல்லார் கைகள்லையும் கைபேசி வந்து சேர்ந்த பின்னாடி எல்லாரும் அதை பார்க்கிறான்ல. இப்போ ஒரு கருத்து பரவலாக்கம் என்பது ஒரு பொய்யை நீங்க தொடர்ந்து தொடர்ந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுகிற போது அது மெய்யாக மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்குல்ல. அத்தனை பேருமே வரலாற்று ஆதாரத்தை பார்த்துட்டு தான், செக் பண்ணிட்டு தான் இதை நம்புவானா என்ன? ஒரு பொய்யை சொல்றோம் அப்படின்னா அந்த பொய் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சிங்கிறது முழுக்க முழுக்க கோயபல்ஸ் பிரச்சாரத்தை செய்யறான்.
இல்ல, இப்ப சீமான் சொல்றாரு, திமுகவின் வாடகை வாய்கள் என்ன எப்படி எல்லாம் பேசுறாங்க, அவங்க மேல நடவடிக்கை பாயுமா?
ஏங்க, சீமானே வாடகை வாய்தாங்க. சீமானுக்கு யாரெல்லாம் ஃபண்டு கொடுக்குறாங்க, யாரெல்லாம் நிதி கொடுக்குறாங்கன்னு வெற்றி குமரன்ட்ட போய் கேளுங்க. எவ்வளவு எங்கே இருந்து காசு வருது?
அது அவங்க கட்சி பிரச்சனை.
ஏங்க திராவிட, நான் கேட்கிறேன், பெரியார் மேடைகளிலே நீங்கள் 16-17 ஆண்டு காலம் முழங்கிய சீமான் திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொன்னதற்கு நீங்கள் வாங்கிய கைக்கூலி என்ன? எப்படி நீங்க வந்து அந்த கொள்கைக்கு நேர் விரோத இருங்கங்க.
அது அரசியல் சித்தாந்தம் சார் அது.
அதைத்தான் நானும் கேட்கிறேன். ஒரு சித்தாந்தத்தை நீங்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு அதற்கு நேர் முரணாக நீங்கள் பேசுகிறீங்க.
அவர்
உங்க வாய் வாடகை வாய் இல்லையா?
2009 இனப்படுகொலையில தமிழினம் தான்
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், நான் நீங்க சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன். இனப்படுகொலை செய்ததை இந்திய ராணுவம் செய்ததுன்னு வச்சுக்கோங்க. பல நாட்டு படைகள் சேர்ந்துதான் அந்த போரை நடத்தினாங்கிறது உண்மை. இந்திய ராணுவம் செய்தது. இந்திய ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டு கலைஞர் கருணாநிதிகள் இருந்துச்சா? மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சா? அன்னைக்கு
காங்கிரஸ் இருந்துச்சுல்ல.
காங்கிரஸ் இருந்துச்சுங்க.
காங்கிரஸ் வந்து அந்த போரை வந்து கலைஞர் சொன்னோன்னே கேட்டு உடனே நிறுத்தினாங்களா?
திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்களா?
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, இருங்குங்க, நான் கேட்கறது என்னன்னா, கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்தது யார் வார்த்தா?
அந்த காலகட்டம் அப்படிதானே சார் இருந்துச்சு.
அன்றைக்கு இருக்க மத்திய அரசாங்கம் தாரை வார்த்தது. அதற்கு கண்டன தீர்மானம் நாங்கள் இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு திமுக பலமுறை சொல்லுது. நீங்க பூரா என்ன சொல்றாங்க? நாம் தமிழர் கட்சியில கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யாரு? கலைஞர் தானேங்கிறாங்க. அறிவு இருக்கா இல்லையான்னு நான் கேட்கிறேன். முட்டாளா நீங்கெல்லாம்? நீங்க சொல்றீங்க இந்திய கடற்படை வந்து தமிழக மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்போது சிங்கள படையில அடிச்சு கொல்றாங்க, தூக்கிட்டு போறாங்க, கைது நடவடிக்கை நடக்குது, எல்லாமே நடக்குது, அத்துமீறல் நடக்குதுல, மீனவர்கள் மீதான அத்துமீறல், உயிரிழப்பு நடக்குதுல, அதுக்கு யார் பொறுப்பு? இந்திய கடற்படை பொறுப்பா? மத்திய அரசாங்கம் பொறுப்பா? மாநில அரசு பொறுப்பா? மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டிலே கடற்படை இருக்கிறதா? கப்பற்படை இருக்கிறதா? இல்ல இல்ல. அப்ப மாநில அரசும் கோரிக்கை வைக்கிற இடத்துல தான் இருக்கு. நீங்க எப்படி வெளியில நின்று கோரிக்கை வைக்கிறீங்களோ, அவங்க சட்டமன்றத்துல நின்று தீர்மானம் போடுகிற இடத்துல கோரிக்கை வைக்கிற இடத்துல தானே அவங்களும் இருக்கிறாங்க. வேற என்ன செய்ய முடியும்? அப்ப வந்து என்னன்னா, அப்ப நீங்க சொல்றீங்க நான் நெய்தல் படை அமைப்பேன். இப்பயே அமைங்க, அவங்க தான் கட்சியில லட்சக்கணக்கான தொண்டர் இருக்காங்கல்ல, இளைஞர்களை வச்சு நெய்தல் படை இப்பயே அமைங்க. அடைஞ்சு எல்லாரும் அரெஸ்டாங்க தமிழர்களை காப்பாத்துறதுக்காக வேண்டி. என்ன வாய்ச்சவுடால என்ன இருக்குன்னு கேட்கிறேன். வாய்க்கொழுப்புனால நீங்க எதை சாதிக்க போறீங்க? நீங்க தமிழ்நாட்டு, நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு நான் சொல்றேன். அதிகாரம் இருக்குன்னு நீங்க நிரூபிங்க யாராவது. அவருக்கு எல்லா அதிகாரம் இருந்துச்சுங்க. இலங்கையில நடக்கிற போரை தடுக்கக்கூடிய அதிகாரம் கலைஞர் கருணாநிதிக்கு இருந்துச்சுங்க.
இல்ல அந்த சூழல் மாற்றுது. அதுக்கப்புறம் நான் வந்து வேற சித்தாந்தத்துல நான் பயணிக்கிறேன்.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, நான் முதலமைச்சர் ஆயிட்டா தடுத்துருவேன்னு இவர் சொல்றாருல, இவர் முதலமைச்சர் ஆயிட்டா தடுத்துருவார்னு சொல்றாரு. அதுக்கு அதிகாரம் இருக்கா? அரசியல் சாசனத்துல அந்த அதிகாரம் இருக்கா?
அது வந்தாதானே சார் தெரியும். அவருக்கு கையில அதிகாரம் வந்தாதானே.
இல்லைங்க, இப்பயே அரசியல் சாசனத்துல இருக்குல்லங்க. அது ஸ்டாலின் இருந்தா என்ன, விஜய் இருந்தா என்ன, சீமான் யார் இருந்தா, நாங்க அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தானே ஆட்சி நடத்த முடியும். எப்படி ரவுடி கும்பல் வச்சு நடத்த முடியுமா? நம்ம எப்படி நடத்த முடியுது? நான் என்ன சொல்றேன், அரசியல் அதிகாரம் இருக்கா? மாநில அரசுக்கான அந்த அதிகாரம் இருக்கா இல்லையா? உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப மாநில அரசினுடைய அதிகாரம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியும்? ஒரு மாநில முதலமைச்சரை வந்து அமலாக்கத்துறை கைது செய்யறானா இல்லையா? அரவிந்த் கெஜ்ரிவால. ஒரு மாநில அமைச்சரை வந்து கைது செய்ய முடியல. இப்ப தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருந்தா செந்தில் பாலாஜியை கைது செய்வாங்க, அனுமதிப்பாங்களா? அதிகாரம் இல்ல இல்ல. அப்ப எல்லா அதிகாரத்தையும் குவித்து வைத்திருப்பது இந்திய தேசியம் தானே. அதுக்கு எதிராக பேச வேண்டிய சீமான் போன்றவர்கள்லாம் மாநில அரசை வந்து நீங்க வந்து எதிர்த்து பேசுறது மூலமா, நீங்க பங்காளி சண்டையை தூண்டி விடுறது மூலமா அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுங்கன்னு தானே கேட்கறீங்க. இந்த அதிகாரம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு இல்லாமல் இருக்கிறது, அதனால மத்திய அரசுக்கு எதிராக நாங்க போராடுறோம் சொல்லுங்க பாப்போம் நீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னா, திமுகவை அகற்றுவதற்கு உங்களுக்கு ஒரு அவதூறு தேவைப்படுகிறது. அதனால நீங்க அவதூறை வந்து எங்கேருந்து கட்டமைக்கிறீங்க? அவங்க தெலுங்கு பேசுற மக்கள்கிட்ட இருந்து வந்தாங்க, அவங்க பாலியல் தொழில் செய்யக்கூடிய கூட்டத்திலிருந்து வந்தாங்க என்று சொல்லி அந்த இமேஜை, அந்த பிம்பத்தை உடைப்பதன் மூலமாக அந்த ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் சொல்றதுக்கு குறுக்கு வழியில உங்களால அவர்களை கருத்தியலா வெல்ல முடியல. நீங்க என்ன சொன்னீங்க? கருத்தியலா தானே எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும்னு. அவதூறுகளின் வழியா நீங்க எதிர்கொள்றீங்க. அவதூறுகளின் வழியா தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்பவர்களை அப்படி பேசாதீங்க. நீங்க அப்படி கெஞ்சிட்டு இருக்க முடியாது. சட்ட நடவடிக்கை எடுக்கணும். கஸ்தூரி கைது செய்யப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசுக்கு நான் பாராட்டு.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.